திரள் நிதி வாங்கி தின்பார்.
கவிதை அரசியல் இருந்தது.
இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷ.
தந்தை பெரியாரின் தத்துவ அடையாளம் புரிந்தது. தந்தை பெரியார் முன்னேயும் முதுகெலும்பிருந்த ஒரே தலைவர். தந்தை பெரியார் முன்னேயும் முதுகெலும்பிருந்த ஒரே தலைவர். அவரின் அவரின் வார்ப்பிள்ளை வளர்ப்பிள்ளை தத்துவ பிள்ளை என்று நீ எடுத்துச் சொன்னாய். தன் நிழலும் தன் காலில் விழக்கூடாது என்ற தஞ்சை கோபுரத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? தன் காலில் தன் நிழலும் விழக்கூடாது என்கிற தன்மான உயரம் தந்தை பெரியார் கற்றுத்தந்த தடம். எனவே அந்த தடி கொஞ்சம் மாறி, தம்பி நீ பிடி, இனி நீ பிடி, ஓடும் அந்த மோடி சங்கி கூட்டம் தெரு தெருவாய் தேடி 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 என்பதை முன்மொழியும் இந்த கவியரங்கன் நிறைவு பகுதி. இனியன் வருகிறான், இனி நீங்களும் அவரும் தான். அன்பு பாராட்டி அவரை அழைக்கலாம். தம்பி பிரபாகரன், தம்பி பிரபாகரன் செங்கோல் ஏந்தி என்ற தலைப்பெடுத்து வருகிறான்.
கவியரங்கத் தலைவரே, நட்சத்திரத்தை வாழ்த்த வந்த பிறையே வணக்கம். பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருப்பது நாட்டுக்கு நல்லது. பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருப்பதுதான் நாட்டுக்கு நல்லது. வானத்தில் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருந்தால் அது தொடங்குகிறது இரவு. வானத்தில் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருந்த சேர்ந்திருந்தால் தொடங்குகிறது இரவு. தமிழ் மண்ணில் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருந்தால் அது தொப்புள் கொடி உறவு. எங்கள் கவிமாமணியே, அனலான கவிதைகளால் அரங்கத்தை பற்ற வைப்பாய். மளமளவென்று தீ மணங்களை தொற்ற வைப்பாய். அழகான சிந்தனையால் அறிவினையே முற்ற வைப்பாய். அமுதுண்ணும் வண்டுபோல் அனைவரையும் சுற்ற வைப்பாய். அஸ்ஸலாம் அலைக்கும் பாய். அனைவருக்கும் வணக்கம். வரவேற்புரை வழங்கிய வன்னி அரசு அண்ணன் அவர்களுக்கும் என் நெஞ்சிற்கினிய சகோதரர்கள் நந்தலாலா காசு முத்துமாணிக்கம் அடங்கிய அவைக்கும் என் தமிழ் வணக்கம். அறுபத்தி இரண்டு வயது ஆகும் இருபத்தி ஆறுக்கு இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்படி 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 திருப்பி போடு, அப்படி அப்படி திருப்பி போடு.
வரலாற்றையே திருப்பி போட்டவர்தானே எங்கள் திருமா.
அறுபத்தி இரண்டு வயதாகும் இருபத்தி ஆறுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சபாஷ். ஆ
வயதுகளை வைத்து பார்த்தால் நீ அறுபத்தி இரண்டு,
ஆ
வயதுகளை வைத்து பார்த்தால் நீ அறுபத்தி இரண்டு, வரும் வேகத்தை வைத்து பார்த்தால் நீ ஹை வோல்டேஜ் கரண்ட். உன் பிறந்த நாள் மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கிற பிறந்த நாள் அல்ல. உன் பிறந்த நாள் மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கிற பிறந்த நாள் அல்ல. லட்சக்கணக்கான வீடுகளில் விளக்குகளை ஏற்றி வைத்த பிறந்த நாள். வாயில் கேக்குகளை ஊட்டுகிற பிறந்த நாள் அல்ல. வாயில் கேக்குகளை ஊட்டுகிற பிறந்த நாள் அல்ல. எங்கள் மக்களின் வாயில் பேச்சுரிமையை ஊட்டிய பிறந்த நாள். இரட்டை குவளைகளாய் இழிவுபடுத்தப்பட்டவர்களை, இரட்டை குவளைகளாய் இழிவுபடுத்தப்பட்டவர்களை இரட்டை மலைகளாய் எழுச்சி பெற வைத்தவரின் பிறந்த நாள் அது. நீ அப்படி நான் இப்படி, நீ அப்படி நான் இப்படி என்று சொன்னவனின் கன்னத்தில் அறைந்து இது எப்படி என்று கேட்டவனின் பிறந்த நாள் அது. கண்ணை அழகாக்கும் மைக்கு பெயர் சுர்மா.
எப்படி?
கண்ணை அழகாக்கும் மைக்கு பெயர் சுர்மா. இந்த மண்ணை அழகாக்கும் மாவீரனுக்கு பெயர் திருமா. தலையில் கட்டுகிற முண்டாசுக்கு பெயர் உருமா.
ஆ
தலையில் கட்டுகிற முண்டாசுக்கு பெயர் உருமா. கக்கத்தில் வைத்த துண்டை நம் தலைப்பாகை ஆக்கிய தலைவனுக்கு பெயர் திருமா. எல்லாம் விதிப்படி என்று சொல்வது கர்மா.
ஆ
எல்லாம் விதிப்படி என்று சொல்வது கர்மா. அந்த விதி என்கிற சதியை மதியால் வென்று நடந்தவனின் பெயர் திருமா. கோழி அடித்து குழம்பு வைத்தால் அது குருமா.
ஆ
கோழி அடித்து குழம்பு வைத்தால் அது குருமா. சாதிகளை அடித்து சமத்துவம் சமைத்தால் அது திருமா. எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி விட்டோம். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி விட்டோம். தேசிய கொடிகள் மட்டுமல்ல, தேசமும் நூல்களால் தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ.
தேசம் காலனி ஆதிக்கத்திலிருந்து மீண்டு இந்த நூலணி ஆதிக்கத்தில் சிக்கியதற்கு பெயர்தான் சுதந்திர தினம். எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆன பின்பும் புதிய நாடாளுமன்றத்தின் குடிபுகு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் வரக்கூடாதாம். மடாதிபதிகள் உள்ளே நிற்கிறார்கள், ஜனாதிபதி வெளியே நிற்கிறார். மூன்று வர்ணங்களை தீட்டு என்கிறார்கள். மூன்று வர்ணங்களை தீட்டு என்கிறார்கள். நான்காவது வர்ணம் நீலத்தை ஏன் தீட்டு என்கிறார்கள்? நீட்டிவிட்டால் நீட்டிவிட்டால் நிலம் என்கிற சொல் நீளமாகிவிடும்.
ஆ,
நீட்டிவிட்டால் நிலம் என்கிற சொல் நீளமாகிவிடும்.
சபாஷ்.
புரிந்து கொள்ளுங்கள், நீட்டினால் நிலம் நீளமாகிவிடும், கை நீட்டினால் நிலம் நீளமாகிவிடும்.
ஆ, எதை நீட்ட வேண்டும் என்பதை அழகாய் சொல்கிறார்.
நீட்டை பற்றியும் சொல்கிறேன், கேளுங்கள். தீட்டை போலத்தான் நீட்டும்.
தீட்டை போலத்தான் நீட்டும்.
நாம் தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது என அவன் நினைப்பது தீட்டு. நாம் டாக்டர்களாகி தொட்டு பார்க்கக்கூடாது என்று நினைப்பது நீட்டு. நோட்டுகளால் கல்வியை விலைக்கு வாங்குகிறவனுக்கும் நோட்டுகளால் கல்வியை விலைக்கு வாங்குகிறவனுக்கும் நோட்டே வாங்க வழியில்லாதவனுக்கும் ஒரே தேர்வா? வளையல் இல்லாமல் வந்து எழுத வேண்டும் என்றார்கள்.
எப்படி?
வளையல் இல்லாமல் வந்து எழுத வேண்டும் என்றார்கள். தோடு இல்லாமல் வந்து எழுத வேண்டும் என்றார்கள். தாலி கூட இல்லாமல் தான் எழுத வேண்டும் என்றார்கள். ஆனால் வடநாட்டில் ஆளே இல்லாமல் தேர்வை எழுதியிருக்கிறார்கள். நம் பிள்ளைகள் வினா வங்கிகளை படிக்கிறார்கள். நம் பிள்ளைகள் வினா வங்கிகளை படிக்கிறார்கள். அவனோ வினாத்தாளையே வாங்கி படிக்கிறான். வினாத்தாள் கசிகிறது என வேதனைப்படும் நீதியரசர்களே, வினாத்தாள் கசிகிறது என வேதனைப்படும் நீதியரசர்களே, ஒன்பது ஆண்டுகளாய் எங்கள் ஏழை பிள்ளைகளின் விழிகள் கசிந்து கொண்டிருக்கின்றன, கவனத்தில் வையுங்கள். நாட்டில் பிடுங்கப்பட வேண்டிய இரண்டு ஆணிகள் அம்பானி, அத்தானி.
இது
நாட்டில் பிடுங்கப்பட வேண்டிய இரண்டு ஆணிகள் அம்பானி, அத்தானி. இந்தியா என்கிற இயேசுவை சிலுவையில் அறைந்த செல்வந்த ஆணிகள் இவைதான். முன்பெல்லாம் அரசாங்கம் பணம் வைத்திருக்கும், இப்போது பணம் தான் அரசாங்கத்தை வைத்திருக்கிறது. ஆயிரம் பொய் சொல்லி நடப்பது நம்ம வீட்டு கல்யாணம். ஆயிரம் பொய் சொல்லி நடப்பது நம்ம வீட்டு கல்யாணம். ஐயாயிரம் கோடியில் நடப்பது அம்பானி வீட்டு கல்யாணம். ஐயாயிரம் கோடியில் தான் கல்யாணம். ஆனால் செலவில் பாதியை ஜியோ வாடிக்கையாளர்கள் தான் ஏற்றுக்கொண்டார்கள். நம் வீட்டு தேவை என்றால் சொந்தக்காரர்கள் மொய் எழுதுவார்கள். நம் வீட்டு தேவை என்றால் சொந்தக்காரர்கள் மொய் எழுதுவார்கள். அம்பானி வீட்டு தேவை என்றால் வாடிக்கையாளர்கள் எல்லாம் மொய் எழுதுகிறார்கள். கோலோச்சவா கொள்கை சிறுத்தையே, தம்பி பிரபாகரன் தமிழ்ச் செங்கோல் ஏந்தி. புலியும் சிறுத்தையும் விலங்குகள் தான். புலியும் சிறுத்தையும் விலங்குகள் தான். ஆனால் விலங்குகளை உடைத்த விலங்குகள் அவை.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ஆ
ஆயுதங்கள் பேசின அங்கே, ஆயுதங்கள் பேசின அங்கே, பேச்சையே ஆயுதமாக்கினாய் நீ இங்கே.
இங்கே சபாஷ் சபாஷ்.
உவமானங்களை